கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பரிசுத்தமான நாளிலே உங்களெல்லாம் சந்திப்பதற்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் ஒவ்வொரு நாள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். தினமும் ஒரு லோகோஸ் வார்த்தையில் நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் 4வது அதிகாரம் 15வது வசனம். மத்தேயு 4வது அதிகாரம் 15வது வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு வெளிச்சம் உதித்தது என்று இது ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக உரைக்கப்பட்டது. இந்த இடத்தில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து 2000 வருஷத்துக்கு மேலாகிவிட்டது. ஆனால் அவர் வருவதற்கு முன்பாக பாருங்கள், மல்கியாவுக்கும் மத்தேயுக்கும் இடைப்பட்ட அந்த 400 வருடங்கள் ஒரு இருண்ட காலமாக இருந்தது. அந்த இடத்துல எந்த ஒரு தீர்க்கதரிசி எழும்பவில்லை, எந்த ஒரு வெளிப்பாடும் இல்லை, எந்த நியாயப்பிரமாணங்களும் கட்டளைகளும் பிரமாணங்களும் எதுவும் இல்லை, யாரும் கை கொள்ளவும் இல்லை. ஒரு ஜனங்கள் இருளில் அடிமைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வருவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக முன்பே உரைக்கப்பட்டதாக இருக்கிறது. வேதத்தில் எல்லா விதமான காரியங்களும் இயேசு கிறிஸ்து வருவார் என்றும், இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுவார், இயேசு காட்டிக் கொடுக்கப்படுவார், அவர் உயிர் மரிப்பார், உயிரோடு எழுந்திருப்பார், திரும்ப மீண்டும் வருவார் என்று எல்லா விதமான காரியங்களுமே, எல்லா விதமான செய்கைகளுமே பார்த்தீர்கள் என்றால் அது முன்பே குறிக்கப்பட்டதா இருக்கிறது, அது முன்பே எழுதி வைக்கப்பட்டதா இருக்கிறது. தீர்க்கதரிசியில் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, சாபங்களுக்காக அவர் இந்த உலகத்திலே இறங்கி வந்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்துமஸ் தினத்தை எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து வந்தார், இயேசு இந்த உலகத்திலே வந்து விட்டார் என்று எல்லாரும் நம்ம அதை அனுசரித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவர் வரும்பொழுது பாருங்க, எல்லா ஜனங்களும் ஒரு கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள், ஒரு இருளான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பாவங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யார் விடுவிப்பது இவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து, அந்த சிறையிலிருந்து யார் விடுவிப்பது என்று ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் வருவார்கள்? நீர் யார்? நீர் உண்மையான கிறிஸ்துவா? நீர் மேசியாவா என்று ஒவ்வொருவரும் ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போது ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொன்ன காரியங்கள் நிறைவேறும்படியாக ஆண்டவர் அந்த இடத்துல வந்தார். அவர் 30 வருஷமாக அவர் தாய் தந்தையோடு இருந்து அவர் ஊழியம் செய்யும்படியாக அவர் வந்த காரணம், வந்த பொழுது இருளிருக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். அதன் பின்பு அது முதல் இயேசு கிறிஸ்து மனம் திரும்புங்கள், பரலோக சமீபமாக இருக்கிறது என்று அவர் சுவிசேஷம் சொல்ல தொடங்குகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தது அவர் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவே வந்தார் என்று பார்க்கிறோம். அப்படி எல்லாருக்கும் நன்மை செய்யும்படியாக, நற்செய்தி அறிவிக்கும்படியாக, இருளுக்கு ஜனங்கள் உள்ள வெளிச்சத்தை காணும்படி, எல்லாரும் ஒரு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அந்த வெளிச்சம் அவங்களே வரும்போது அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு போவார்கள். இப்ப ஒரு இருளான தேசத்தில் இருக்கிறோம், இருளான ஒரு இடத்தில் இருக்கிறோம், இல்லை ரூம்ல இருக்கிறோம் என்றால் அங்கே ஒரு வெளிச்சம் வர வேண்டும்.
ஒரு டியூப்லைட்டோ லைட்டோ நம்ம சுவிட்ச் போட்டா ஒரு வெளிச்சம் வருகிறது அல்லவா? அப்போது அந்த இருளானது அங்கிருந்து கடந்து போய்விடுகிறது. அல்லது இருட்டு, அல்லது அங்கே லைட்டு எதுவுமே இல்லை, அல்லது அப்ப என்ன வேண்டும் என்றால் ஒரு தீக்குச்சி இருந்தால் போதும், ஒரு கேண்டில் இருந்தால் போதும், ஒரு வெளிச்சம் வரும். அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் வந்த உடனே அது முழுவதுமாக அடைப்பட்டிருக்கிற அந்த இருளானது உடனே பளிச்சென்று ஒரு வெளிச்சத்தை கொடுக்குமா அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு இருளான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை ஆண்டவர் விடுவிக்கும்படியாக, நம்மெல்லாம் இப்ப கூட பாருங்க, அநேக ஜனங்கள் தங்களுடைய பாவங்கள் செய்த பாவங்களிலிருந்து விடுதலை அடைய முடியவே இல்லை. அந்த பாவம் என்னை விட்டு போகவில்லை, இந்த அந்தர பாவம் என்னை விட்டு போகவில்லை, நான் இதை என்ன செய்வேன் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் இப்போதும் உண்டு. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட அநேகர் பாருங்க, இந்த பாவங்கள் என்னால் விடுபட முடியவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவருக்கு விரோதமாக நான் பாவம் செய்து கொண்டிருக்கிறேன், பரிசுத்தமா என்னால் வாழ முடியவில்லை, பரிசுத்தமா என்னால் ஜீவிக்க முடியவில்லை, ஆண்டவருக்கு விருப்பமான காரியத்தை செய்ய முடியவில்லை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, இந்த உலகத்தில் வந்து விட்டார். இப்படிப்பட்ட பாவங்கள், இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படியாக தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். அதை நீங்கள் நாம் நினைவு கூற வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர், நீ இந்த உலகத்தில் வந்துட்டப்பா, நீ வந்தது அது நல்லது, அதனாலே ஒரு வெளிச்சத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், இந்த இருளான வாழ்க்கை எங்களை விட்டு போய்விட்டது என்று நாம் நினைக்கும்படியாக தான் ஆண்டவர் இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். முதலாவது இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த உலகமானது ஒரு இருளாக இருக்கிறது. ஆண்டவர் அப்போது முதல் முதலாக ஒரு வெளிச்சம் உண்டாக்கடவது என்றார். ஏனெனில் ஒரு இருளில் அடைப்பட்டிருக்கிறது, இந்த பூமியானது இருளில் அடைப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு வெளிச்சம் வந்தாதான் அந்த இருளான எல்லாவற்றும் அது அகன்று போய்விடும். ஒரு வெளிச்சம் வந்துச்சுன்னா எல்லாரும் நம்ம அதை பார்க்க முடியும், எல்லாவற்றையும் காணும்படியாக ஒரு ஃபர்ஸ்ட் முதலாவது அவர் வெளிச்சம் உண்டாக்கடவது என்றார். ஏனெனில் வெளிச்சம் அது நல்லது என்று கண்டார். அப்படிதான் ஒரு நல்லது இந்த ஜனங்களுக்காக யார் வருவார்கள், யார் பேசுவார்கள், ஜனங்களுக்காக என்னோட பாவங்களுக்காக யார் வருவார்கள் என்று பார்க்கும்போதுதான் இயேசு கிறிஸ்து தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து அவர் ஒரு இந்த மனுக்குலத்திற்காக ஒரு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக அவர் எல்லாற்றையும் தெரிந்துதான் இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். அப்போது வந்த பொழுது இந்த ஜனங்கள், இழுக்கு ஜனங்கள் ஒரு வெளிச்சத்தை காணும்படி, ஒரு ஒளியை காணும்படி, ஒரு அவனுடைய பாவங்கள் அவனை விட்டு போகும்படியாக வந்த பின்பு மனம் திரும்புங்கள், உங்கள் பாவங்கிட்ட நீங்கள் விலகி போங்க, மனம் திரும்புங்கள், உங்கள் மனதில் இருக்கிற பாவங்கள், அக்கிரமங்கள், சாபங்கள், கோபங்கள் எல்லாவற்றுமே நீங்கள் விட்டு விலகும்படியாக நீங்கள் செய்யுங்கள், ஏனெனில் பரலோகம் சமீபித்திருக்கிறது என்று அப்போதிலிருந்து ஆண்டவர் அவர் சொல்ல தொடங்கினார் என்று பார்க்கிறோம். பரலோகம் சீக்கிரமா வரப்போகிறது, அவருடைய வருகை சீக்கிரமா இருக்கிறது. அவருடைய வருகைக்கெல்லாம் நம்ம ஆயத்தம்படியா இருக்க வேண்டும். அப்படி என்றால் நமக்குள்ளே இருக்கிற அந்த இருட்டு, நமக்குள்ளே இருக்கிற அந்த இருளான ஒரு காரியங்கள், இருளான வாழ்க்கை எல்லாவற்றுமே ஆண்டவர் வந்த நிமித்தம், இந்த ஒரு வெளிச்சத்தை கொடுத்த நிமித்தம், ஒரு ஒளியை கொடுத்த நிமித்தம் நமக்குள்ள ஒரு பிரகாசமாய் இருக்கிறது.
இயேசு கிறிஸ்துக்குள்ளே நம்ம வந்து விட்டால் பழையெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதான் என்று பார்க்கிறோம். அப்படின்னா ஒரு புது சிருஷ்டியாக நாம் இருக்க வேண்டும் என்றால் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அந்த வெளிச்சம் நமக்குள்ளே வந்ததென்றால், வந்துவிட்டது என்றால் நம்ம அந்த இருளான வாழ்க்கை, அந்த பழைய எண்ணங்கள், பழைய சிந்தனைகள், பழைய விதமான அந்த காரியங்கள், ஒரு இருளான எல்லா விதமே நம்ம விட்டு அகன்று போய்விடும். முதலாவது அவர் நம்மை ஏற்றுக்கொள்வர்களாக இருக்க வேண்டும், அவர் விசுவாசிகளாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த வெளிச்சத்தின் ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு ஒளியை கொடுத்து நம்முடைய வாழ்க்கை, நம்ம எண்ணங்களை, சிந்தனைகளை, மனதை எல்லாத்தையுமே ஒரு புதிதாக நிச்சயமாக கொடுப்பார். இந்த கிறிஸ்துமஸ் நாளில் கொண்டாடி கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் பாருங்க, ஓ ஆண்டவரே, எனக்கு ஒரு வெளிச்சத்தை தாரும் தகப்பன், நீர் வெளிச்சமா இந்த உலகத்தில் இறங்கி வந்தீரப்பா. ஓ நான் உலகத்தின் ஒளியா இருக்கிறேன் என்றீரப்பா. இந்த உலகத்தின் எல்லாருடைய ஒரு ஒளியா இருக்கிறேன் என்று சொன்னீரப்பா. அதனால எங்களுக்கு இறங்கி வான்னு ஆண்டவர் கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாக இல்லான வாழ்க்கை, இல்லான பாதை ஆண்டவர் எல்லாற்றையும் மாற்றி ஒரு வெளிச்சத்தின் பாதை, ஒரு வெளிச்சத்தின் வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்களுக்காக இறங்கி வந்தீரப்பா. அப்போது இருளிருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் உதித்தென்று பார்க்கும் தகப்பன் ஆண்டவரே சப்பா, அப்படியாக ஒரு வெளிச்சத்தை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் நீ கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு மரண இருளின் தேசத்தில் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் உதித்தது போல, இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்பது போல நீங்கள் ஆண்டவருடைய வெளிச்சத்தை காணும்படி நிச்சயமாக ஆண்டவர் தயவு செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.